சரி.
பிள்ளைக்கு ஆசை வந்துட்டு கல்யாண ஆசை வந்துட்டு மருமகனுக்கு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆமா. கைலாசம் வந்துட்டு. ஆமா.
ஆனால் கேட்கறதுக்கு வழி இல்லாமல் இருக்கு.
ஆமா. ஏ மருமகனை கூப்பிடு நான் பேசுறேன்.
ஏன்னா எது பேசுவியா?
ஆமா.
நல்லா கேட்பியா?
நல்லா கேட்பேன்.
நல்லா படிப்பியா?
ஏய்.
பாடம் சொல்லி கொடுப்பியா?
அதெல்லாம் சொல்லி கொடுப்பேன், நீ வர சொல்லு.
சா, சரி மருமகன் வாங்க, கமான். ம், மருமகன் வந்து அப்படிதான் வருவார்
ஏ மருமவனே.
என்னத்த?
ஏ மருமவனே.
என்னத்த?
ஏ மருமவனே.
ஏத்த?
ஏ மருமவனே.
ஏத்தா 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 ஏத்தா.
ஏய், ஏய், நிறுத்துங்க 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 ஏய், இந்தாடே. ஏ முட்டா பயலே. நான் எவ்வளவு வாங்க மருமகனேன்றே, அவர் நான் ஏத்த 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 அத்தை என்னத்த ஏத்த போறாரு?
அத்தைய பசியத்தலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? மருமகனே.
என்னத்தா?
எங்க இருந்து வரீங்க?
அவ்வளோ சங்கடம் உனக்கு வேண்டாம்னு தான் நான் கார்ல வந்திருக்கோம்.
அப்படியா பிளேன்ல வரலையோ ஹெலிகாப்டர்ல வரல
கேட்டி
மருமகனே
ஆ சொல்லுங்க அத்தா கருமனூர்ல வந்து வரேன் அமெரிக்கால வந்து வரேன் ஆ.
எங்க இருந்து வரீங்க என்னது அமெரிக்கால இருந்து வந்திருக்கீங்க அமெரிக்கால இருந்து எதுக்கு வந்திருக்கீங்க?
பொண்ணு கெட்டதுக்கு வந்திருக்கேன்.
யார் பொண்ணு?
உங்க பொண்ணு.
என் பொண்ணை கெட்ட வந்திருக்கீங்க?
ஆமா.
சரி, என் பொண்ணை கட்டி என்ன செய்ய போறீங்க?
காலை தள்ளுவாருமா.
ஆ, மருமகனே.
ஆ.
அப்ப கல்யாணத்தை முடிச்சிருமா என்
சொல்லுங்க தா முடிச்சிருவோம்
அவன் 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 எப்ப
பிள்ளைய பிடிச்சிருக்கு எப்ப பொண்ணு கிடக்காருன்னு
பயாம பயாம கல்யாணம் முடிச்சிடும் கல்யாணம் முடிச்சிடும் ஷோ.
ஏய் கல்யாணத்தை முடிச்சிச்சு என்ன கொண்டு வந்திருக்காரு
ஆ
ஆ?
கல்யாணத்தை முடிக்க என்ன கொண்டு வந்திருக்காரு சரி ஆமா மருமகனே சொல்லுங்க அவர் அங்கேயே பார்த்து சிரிச்சுட்டு அந்த பிள்ளையா பார்த்துக்கிட்டு.
நான் ஏகப்பட்ட பொருள் கொண்டு வந்திருக்காரு அவர் கல்யாணத்தை முடிச்சிடணும் அதை நான் என்னத்த என்ன அது வந்து கலர் செடியை தேடுது. சோடி கிடக்கு அங்க அப்புறம் அமுக்குதியோ பாவி. கரெக்டா சொல்லுவியே. ஏமா ஏ எலும்பு எலும்பு நொடிச்சிடாம இருந்தா சதம் அமுங்கிட்டு வெறி கோபம் அடக்க முடியல, பாவியால அடக்க முடியல கோபத்தை. சரி மருமகனே, என்ன என்ன மாமா?
சொல்லுங்க மாமா.
நீ அரிசி தின்னு போ ஆ சரி ரெடியா? இப்போ நம்ம அத்தை வீட்டுக்கு போறோம்.
ரெடி
அத்தை வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. அத்தையா தெரியுமா? தெரியாது சரி அத்தை நம்பர் தெரியுமா?
தெரியாது. ஆ நம்பர் தெரியாது.
தெரியாதா?
தெரியாது என்ன?
தெரியாதுங்க தெரியாது சரி பரவாயில்ல.
ஆ செவடங்க மேட்டு.
ஆ சொல்லிச்சு பேபி. ஓகே, நோ பலப்பல எஸ்கூஸ் my பணியாரம். டொக் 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 சொல்லும்.
டக் டக் டக்.
ஓ, கடைசியில் பாடிக்கிடணும். ஓகே, நோ பலாப்பல எஸ்கூஸ் மீ சொல்லும். வராதோ? நாக்கு வந்து மொட்டை நாக்கு ஏன் கூட சேர்ந்தோ. ஆ சரி பரவாயில்ல மருமகனே.
சொல்லுங்க மாமா.
ஆ இப்போ நம்ம ஃபோன் அடிக்கலாமா?
அடிக்கலாம்.
இது என்ன ஃபோனு? Oppo phone.
Oppo phone.
இது இது என்ன ஃபோனு?
அது விவோ.
ஏ பாவி இது என்ன ஃபோனு சொல்லு உன் இஷ்டம் லெஸ்மி அவன் அவன் செலெக்ஷன் பண்ணுதான்.
விவோ. அது வந்து ரெட்மி
ஆ, இந்த ஃபோன் என்ன ஃபோனு?
அது வந்து ஆப்பிள்.
ஆப் கரெக்டாக சொல்லுத.
எல்லாத்தையும் நல்லா ரசிச்சு சொல்றானே. இது இந்த ஃபோனு அது ஆ, இது என்ன phone
one plus
one plus புதுசாக வந்திருக்குமா? ஏம்மா ஓப்போ போய் இப்போ ஒன் ப்ளஸ்ல வந்திருக்கு. ஆ சரி அதுக்கு மெமரி எதை போடலாம்? சிம் கரெக்டா கரெக்டா டவர் கிடைக்கணும்.
சிம் வந்து ஏ- சிம் வந்து ஏர்டெல் போடணும்.
என்ன பாரு உள்ள பாரு. அங்க கண்ணை உள்ளே
ஏர்டெல் போட்டால் தான் டவர் வந்து ஜம்முன்னு கிடைக்கும்.
சரி. ஏர்டெல்னா நாலே எழுத்துல போகுது. சரி இந்த சிம்முக்கு எதை போடலாம்?
அது வந்து வோடஃபோனு போடணும்.
வோடாஃபோன் ரெண்டும் ஒன்று தானே கிடையாதோ?
ஆ
மாத்தியாச்சு. ஆ, ஆமா, அவர் சொல்லுவார் நீ அவசரப்படாத. அவர் உள்ள இருந்து வருது கற்பனையில இருந்து வருது. சரி இந்த பிள்ளைக்கு என்ன சிம்மு?
அது வந்து ஏர்டெல்
ஏர்டெல் ஏறணும்.
நான் ஏறணும்.
பிளெயின்ல ஏறணும் ஐயா ஆ ஆமா.
பிளேனில் ஏறணும். நான் வந்து மொட்டை.
சரி இது போன் என்ன போ- இதுக்கு என்ன சிம்மு?
அது வந்து வோடஃபோன்.
இதுக்கு வோடாஃபோன். இதுக்கு? சும்மா சொல்லுவான் ஜியோ ரொம்ப சௌரியமா கிடைக்குமா?
அது வந்து ஜியோ ஆ
சரி ரைட்டு. ஜியோவில் தான் நெட்டு சௌரியமா கிடைக்கும். சரி இது என்ன சிம்?
ஆமாம் அப்படிதான் கிடைக்கும். ஆ அது வந்து விஎல்.
ஆ இது என்ன சிம்? என்ன சிஐடியா
அது வந்து விஎல் பிஎஸ்என்எல்
ஓ பிஎஸ் பிஎஸ்என்எல் கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்ல போய் மோதுது நீ பாவி பாவி. கவர்மெண்ட்ல போனா டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சிரும்.
அப்படியா?
சரி இருக்கட்டும் அதை அட்ஜஸ்ட் பண்ண. சரி நம்ம ரெ- நான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் யாரு?
மாமா மருமவன்.
கிடையாது நம்ம தான் ஃபைவ் ரிங்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. நம்ம இப்போதுல இருந்து நம்ம தான் ஆரம்பம் ஆமாம் ஃபைவ் ரிங்ஸில் உள்ள போட்டால் தான் ஃபைவ் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
ஆரம்பம். கேட்டே இருக்கும்.
சரி பரவாயில்ல பிள்ளைகள் கூட ஆடுறீங்களா?
ஆடுதோம்.
ஆ போகிறோம் உள்ள போகிறோம் உள்ள போகிறோம் சலக்கு சலக்கு செல்ல.
ஆ.